அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மேக்ஸ் டெஸ்ட் சீரிஸோட டே 16ல வந்து இருக்கோம். என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம வந்து சிம்பிளிஃபிகேஷன் முடிச்சிருக்கோம், HCF LCM முடிச்சிருக்கோம். இப்போ வந்து ரேஷியோ ப்ரொபோர்ஷனோட லாஸ்ட் டேல வந்து இருக்கும். ஓகேவா? ஆல்ரெடி 2 நாள் வந்து ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் வந்து பார்த்தோம். ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் அப்படிங்கிற டாபிக் வந்து கண்டிப்பா அதுல இருந்து கொஸ்டின் வரும். பட் ஆனா மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து அதுல இருந்து இருக்காது. ஓகேவா? ரொம்ப ஈஸியான டாபிக்கும் கூட. ஓகேவா? இதுக்கு முன்னாடி அந்த 2 நாள் நடத்தின சம்ஸ் பார்க்கல அப்படின்னா மறக்காம போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஓகேவா? ஓகே, இன்னைக்கு வந்து லாஸ்ட் டே. ஸோ ஃபர்ஸ்ட் நான் கொடுத்திருந்த ஹோம்ஒர்க் சம்ஸை ஒருக்கா பாத்திரலாம். ஓகேவா? 2 சம் கொடுத்திருந்தேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 1162 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கு. அந்த நம்பரை 35:28:20ன்னு டிவைட் பண்ணும்போது எப்படி டிவைட் ஆகும் அப்படின்னு வந்து கேட்டிருந்தேன். இப்படி இருக்கும்போது என்ன சொல்லியிருக்கேன், ஒரு நம்பரு பிளஸ் ரேஷியோன்னு இருக்கு அப்படின்னா மொத்தம் அந்த ரேஷியோஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கிறோம். அப்ப 35 + 20 எவ்வளவு வரும்? 55 வரும். 55 + 28ஓட வேல்யூ என்ன கிடைக்கும்? 83 அப்படின்னு வந்து கிடைக்கும். அப்ப நமக்கு கொடுத்திருக்க நம்பரை இப்ப நம்ம கண்டுபிடிச்ச டோட்டல் 83ஆல டிவைட் பண்ணும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 14 கிடைக்கும். ஓகேவா? இப்ப என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு இருக்க ஒவ்வொரு ரேஷியோ கூடவும் நமக்கு கிடைச்ச இந்த நம்பரால வந்து மல்டிபிள் பண்ண போறோம். ஓகேவா? 28 × 14 தென் 20 × 14. ஓகேவா? ஸோ 35 × 14ஓட வேல்யூ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 490 அப்படிங்கிறது. 28 × 14ஓட வேல்யூ என்னன்னு பாத்தீங்கன்னா 392 அப்படிங்கிறது. 20 × 14ஓட வேல்யூ 280 அப்படிங்கிறது. இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணீங்க அப்படின்னு வைங்களேன், உங்களுக்கு இந்த வேல்யூ வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ 9 9 ஆட் பண்ணும்போது 18, 18 + 8ஓட வேல்யூ 26, ரிமைண்டர் 2 ஆட் பண்ணும்போது 7 8 9 11. ஸோ இந்த வேல்யூ கிடைக்கும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒரு நம்பர் கொடுத்துட்டா அதுக்கப்புறம் ரேஷியோஸ் கொடுத்துட்டு அந்த ரேஷியோஸ்ல அந்த நம்பர் எவ்வளவு வரும்னு கேட்டான் அப்படின்னா ரேஷியோஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணிட்டு வர்ற நம்பரால அந்த நம்பரை டிவைட் பண்ணும்போது ஒரு வேல்யூ கிடைக்கும். அந்த வேல்யூ எடுத்துட்டு போயிட்டு உங்களுக்கு எவ்வளவு ரேஷியோஸ் கொடுத்துருக்கானோ அந்த ரேஷியோஸ் கூட மல்டிபிள் பண்ணீங்கன்னா சர்டன் நம்பர் ஆஃப் வேல்யூஸ் கிடைக்கும். ஓகேவா? அப்படி டிவைட் பண்ணலாம் அப்படின்னு வந்து அர்த்தம். அடுத்து இன்னொரு முக்கியமான சம் வந்து நான் கொடுத்துருந்தேன். கரெக்டா? அந்த பைசே சம்ஸ், அதாவது 50 பைசே ஒரு பேக்ல 50 பைசே, 25 பைசே, தென் 10 பைசே, இப்படி 3 நம்பர் ஆஃப் காயின்ஸ் வந்து இருக்கு. ஓகேவா? 50 பைசே காயின் ஒண்ணு, 25 பைசா காயின் ஒண்ணு, 10 பைசா காயின் ஒண்ணு இருக்கு. அது எந்த ரேஷியோல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 5:9:4 ரேஷியோல இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சோ என் பையில இவ்வளவு 3 டைப் ஆஃப் காயின்ஸ் இருக்கு. இந்த 3 நம்பர் ஆஃப் காயின்ஸ்மே வந்து இது 5:2 ரேஷியோல இருக்கு, அது 9:2 ரேஷியோல இருக்கு, அது 4:2 ரேஷியோல இருக்குன்னு கொடுத்துட்டான். ஓகேவா? மொத்தமா என்கிட்ட எவ்வளவு அமௌண்ட் இருக்கு, நோட் the point, coins கிடையாது. என்கிட்ட மொத்தமா இதெல்லாம் இருக்கிற இதெல்லாம் சேர்த்தும் போது என்கிட்ட எவ்வளவு அமௌண்ட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அமௌண்ட் எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா rupees 206 வந்து என்கிட்ட இருக்கு. ஓகேவா? சோ இப்போ நான் என்ன கொஸ்டின் கேட்டிருந்தேன் அப்படின்னா டோட்டல் காயின்ஸ் எவ்வளவு அப்படின்னு வந்து கேட்டிருந்தேன். ஓகேவா? காயின்ஸ் வேற, டோட்டல் அமௌண்ட் வேற. ஓகேவா? இப்ப 100 ரூபாய் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப 10 ரூபாய் நோட்டு என்கிட்ட 10 இருக்கும் போது எனக்கு எவ்வளவு இருக்கும்? 100 ரூபாய் இருக்குமா? அந்த 100 ரூபாய் தான் எனக்கு இந்த 206 ரூபாய் அப்படிங்கிறது. அப்ப மொத்தமா எவ்வளவு 10 ரூபாய் நோட்டு இருக்கும் என்கிட்ட? 10 நோட்டு இருக்கும். கரெக்டா? அதுதான் நான் எவ்வளவு அப்படின்னு இங்க கேக்குறேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லியிருக்க மாதிரி என்ன பண்ணணும்? ரேஷியோ கூட ரேஷியோ எல்லாம் 5x 9x 4x அப்படின்னு வந்து எழுதிக்கலாம். இந்த பைசாவை ஃபர்ஸ்ட் ருபீஸா மாத்தும் போது டிவைட் பை 100 போடுவோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இப்படி எழுதிப்போம். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றையும் ரேஷியோ கூட மல்டிபிள் பண்ண போறோம். ஓகேவா? ரேஷியோ கூட மல்டிபிள் பண்ணும்போது 50 100 50 by 100 into எவ்வளவு ரேஷியோல இருக்கான்? 5x அப்படிங்கிற ரேஷியோல இருக்கான். பிளஸ் 25 by 100 என்ன ரேஷியோல இருக்கான்? 9x அப்படிங்கிற ரேஷியோல இருக்கான். 9x into plus 10 by 100 என்ன ரேஷியோல இருக்கான்? 4x அப்படிங்கிற ரேஷியோல இருக்கான். ஓகேவா? இன்டூ 4x. இதெல்லாம் சேர்த்தும் போது எனக்கு மொத்தமா எவ்வளவு அமௌண்ட் இருக்கான்? 206 ரூபாய் இருக்கான். ஓகேவா? அந்த 206 ரூபாயை நான் இங்க எழுதிக்கிறேன். ஓகேவா? இதை நான் சிம்பிளிஃபை பண்ணும்போது எனக்கு எக்ஸ் வேல்யூ கிடைக்கும். ஓகேவா? சிம்பிளிஃபை பண்ணலாமா? இதால இதை அடிக்கும் போது தென் இங்க 2 டைம்ஸ் வரும், இங்க 5x by 2 கிடைக்கும். பிளஸ் 25 100 அடிக்கும் போது 4 டைம்ஸ், தென் 9x by 4 கிடைக்கும். பிளஸ் 10 100 அடிக்கும் போது 10 டைம்ஸ், திரும்ப இந்த 4 10ஐயும் 2 டைம்ஸ், இங்க 2 டைம்ஸ் வரும், இங்க 5 டைம்ஸ் வரும். Then 2x by 5 equal to 206 அப்படின்னு வந்து இருக்கும். ஓகேவா? இப்போ எனக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு எல்சிஎம் எடுக்கும்போது எனக்கு எல்சிஎம் என்ன வரும்னு பாத்தீங்கன்னா 20 வரும். ஓகேவா? அப்ப 20 இங்க கீழே 20னா இங்க நான் மேல 4ஆல மல்டிபிள் பண்ணியிருந்திருக்கணும். இங்க எனக்கு என்ன வரும்? சாரி 4ஆல இல்ல, இங்க 10ஆல மல்டிபிள் பண்ணியிருந்திருக்கணும். மேல எனக்கு என்ன இருந்தது? 5x இருந்ததா? இங்க நான் 10ஆல மல்டிபிள் பண்ணியிருந்திருக்கணும். இங்க நான் வந்து 5ஆல மல்டிபிள் பண்ணியிருந்திருக்கணும். இங்க 4ஆல மல்டிபிள் பண்ணியிருந்திருக்கணும். ஓகேவா? அப்படி பண்ணும்போது எனக்கு இங்க 50x கிடைச்சிருக்கும், இங்க 9 5 45x கிடைச்சிருக்கும், இங்க வந்து 2 4 8x கிடைச்சிருந்திருக்கும். 8x equal to 206 அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, நான் திரும்ப இங்க கண்டினியூ பண்றேன். ஓகேவா? இப்ப நான் இதெல்லாம் ஆட் பண்ணும்போது எனக்கு என்ன வேல்யூ கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 103 அப்படிங்கிற வேல்யூ கிடைக்கும். 103x. So 103x divide by 20 equal to 206 அப்படின்னு வந்து இருக்கும். எப்பவும் போல இந்த 20 இந்த சைடு எடுத்துட்டு போயிட்டு மல்டிபிள் பண்ணிக்கங்க. ஓகேவா? மல்டிபிள் பண்ணதுக்கு அப்புறம் என்ன கிடைக்கும்? 103x equal to 20 கூட மல்டிபிள் பண்ணும்போது எனக்கு 4120 அப்படின்னு வந்து கிடைக்கும். ஸோ எனக்கு எக்ஸ் வேல்யூ தான் வேணும். 4120 டிவைட் பை இந்த 103 இங்க பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து 4 டைம்ஸ் வரும். இதால இது பண்ணும்போது 4 டைம்ஸ், இங்க 0 இருக்கு. ஸோ அதனால 40 x equal to 40. இப்போ எக்ஸ் வேல்யூ எனக்கு 40ன்னு தெரிஞ்சிருச்சா? இந்த 40 எடுத்துட்டு போய் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது கூட மல்டிபிள் பண்ண போறேன். இங்க எக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த எக்ஸ் கூட எல்லாம் வந்து நான் மல்டிபிள் பண்ண போறேன். ஓகேவா? ஸோ அப்ப எனக்கு என்ன கிடைக்கும்? 5 into 40, 9 into 40, then 4, 4 into 40. ஓகேவா? போடும்போது 5 4 20 கிடைக்கும். ஓகேவா?
தென் இங்க ஒரு 0. தென் 9 4 என்ன கிடைக்கும்? 36 கிடைக்கும். இங்க ஒரு 0 0 4 4 16 6 6. ஓகேவா? இதை ஆட் பண்ணும்போது 0 6 6 12, ரிமைண்டர் 1, 3 3 6 7. அப்ப 720 காயின்ஸ் எனக்கு வந்து கிடைக்கும். ஓகேவா? ஓகே. சோ மொத்தமா காயின்ஸ் எவ்வளோன்னு கேட்டாலும் உங்களுக்கு போட தெரிஞ்சிருக்கணும். இல்ல ஒரு பைசை காயின்ஸ் மட்டும் எவ்வளவு இருக்கு அப்படின்னு கேட்டாலும் உங்களுக்கு போட தெரிஞ்சிருந்திருக்கணும். ஓகேவா? ஓகே, அடுத்த சம் போவோமா? இன்னைக்கு பார்க்க போற சம்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஈஸியான சம்ஸ் தான். ஓகேவா? ஃபர்ஸ்ட் சம்ஸ் என்ன? The ages of A and B are in the ratio 3:1. After 15 years, the ratio becomes 2:1. Find their present age. A மற்றும் B இன் வயது விகிதம் 3:1 எனில் 15 ஆண்டுகளுக்கு பிறகு எந்த விகிதம் 2:1 எனில் அவர்களின் தற்போதைய வயது என்ன அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் நான் என்ன எழுதிக்கிறேன்? ரேஷியோங்கிறங்காட்டி நான் 3x 1x அப்படின்னு வந்து எழுதிக்கிறேன். ஓகேவா? இது வந்து இப்ப இருக்கிறது. ஓகேவா? ஆஃப்டர் 15 இயர்ஸ் 15 வருஷத்துக்கு அப்புறம் அப்படின்னா நான் என்ன பண்ணிக்கணும்? 15 இது கூட ஆட் பண்ணிக்கணும். ஓகேவா? ஆட் பண்ணும்போது அவங்களோட ரேஷியோஸ் எப்படி ஆயிடுதான் 2:1 அப்படிங்கிறது. ஸோ ரேஷியோஸ்ல இருக்கும்போது நம்ம டிவைட் பைல எழுதலாம். அப்ப நான் இப்படி எழுதுறேன்னா 3x by 15 divide by 1x by 15 எனக்கு என்ன ரேஷியோவா மாறிடுதுன்னா 2:1 ரேஷியோ. அப்ப 2 by 1, 2:1 நான் 2 by 1 எழுதலாம். ஓகேவா? இப்படி மாறும்போது நான் என்ன பண்ணிக்கிறேன்? கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கிறேன். கிராஸ் மல்டிபிள் பண்ணும்போது 1 into 3x plus 15 அதே 3x plus 15 அப்படியே தான் இருக்கும். இந்த 2 கூட மல்டிபிள் பண்ணும்போது இதை 2x plus 30 அப்படின்னு வந்து எனக்கு ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா? ஸோ எனக்கு எக்ஸ் வேல்யூ தான் வேணும், அதனால எக்ஸ் இதை இந்த சைடு எடுத்துட்டு போய்க்கிறேன், இதை இந்த சைடு எடுத்துட்டு போய்க்கிறேன். ஈக்குவல் டு 30. இங்க இருக்க பிளஸ் 2x அந்த சைடு போகும்போது எனக்கு இங்க மைனஸ் 2x தான் வந்திருக்கு. இந்த 30 அப்படியே இருக்கும். இங்க இருக்க பிளஸ் 15 அங்க வரும்போது மைனஸ் 15 மாறிடும். எக்ஸ் ஈக்குவல் டு 15 அப்படின்னு வந்து எனக்கு ஆன்சர் கிடைக்கும். இப்போ எக்ஸ் வேல்யூ எனக்கு 15 கிடைச்சிருச்சு. அவன் என்ன கேட்கறான் நமக்கு? ஃபைண்ட் their percentages அப்படின்னு வந்து கேட்கறான். பர்சன்டேஜ்னா என்னது? இந்த 3xும் 1xும். ஓகேவா? சோ பர்சன்டேஜ் என்னன்னு கேட்டான். சாரி பர்சன்டேஜ் அப்படின்னா நம்ம 15 வருஷத்துக்கு அப்புறம் தான் கேட்கறான். அப்ப ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்? இதை கண்டுபிடிக்கணும். ஓகேவா? 3x plus 15 1x plus 15 எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ எனக்கு x value 15 plus 15, then 1 into 15 plus 15. ஓகேவா? ஸோ 3 into 15 ஓட வேல்யூ என்ன? 45. 45 plus 15, இங்க 15 plus 15, இங்க எனக்கு 60 கிடைக்கும், இங்க எனக்கு 30 கிடைக்கும். ஓகேவா? ஓகே. ஸோ 60 30 தான் ஆன்சர். அடுத்த question. Zinc and copper are in the ratio of 9:11. If 28.8 kilogram of zinc is used, then find the total weight of alloy. துத்தநாகம் மற்றும் தாமிரம் 9:11 என்ற விகிதத்தில் சேர்த்து உருவாக்கப்படுகிறது. இதில் 28.8 கிலோ துத்தநாகம் பயன்படுத்தப்பட்டால் உருக்கப்பட்ட கலவையின் எடை என்ன? கிலோகிராம்ல கேக்குறாங்க. ஓகேவா? இது என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு இருக்கு.
ஜிங்க்னு ஒண்ணு இருக்கு. ஓகேவா? அது 9ல இருக்கு. தென் காப்பர்னு ஒண்ணு இருக்கு, 11 இருக்கு. அது என்ன ரேஷியோல இருக்கு? 9:11 ரேஷியோல வந்து இருக்கு. ஓகேவா? அவன் என்ன சொல்லிட்டான், இந்த 9 ரேஷியோ இருக்கு, இந்த ஜிங்க் வந்து எவ்வளவு கிலோகிராம் இருக்குன்னே சொல்லிட்டான். அவன் 28.8னே கொடுத்துட்டான். 28.8 கிலோகிராம் இருக்குன்னே கொடுத்துட்டான். அப்ப அவன் total weight of the alloy என்னன்னு கேக்குறான். டோட்டல் வெயிட்னா என்ன? ஜிங்கையும் காப்பரையும் ஆட் பண்ணும்போது எவ்வளவு வரும் அப்படின்னு. ஆனா ஜிங்க் வந்து 9 ரேஷியோல 9 இருக்கு. அப்ப அந்த 9 எவ்வளவுன்னு கொடுத்துட்டான், 28.8ன்னு கொடுத்துட்டான். மீதி எனக்கு காப்பர் எவ்வளவுன்னு தான் தெரியணும். அது ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னு பாத்தீங்கன்னா 9 ரேஷியோல இருக்கிறது 28.8ன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ ஃபர்ஸ்ட் 1 எவ்வளவுன்னு கண்டுபிடிப்போம். ஓகேவா? 1 எவ்வளவுன்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் வர ஆன்சரை காப்பர் 11 ரேஷியோன்னு கொடுத்துருக்காங்க, அந்த 11 கூட மல்டிபிள் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே. சோ 1 என்ன, அப்ப 1 எவ்வளவு கண்டுபிடிக்கணும்? 28.8 டிவைட் பை 9. 9ஆல போடும்போது எத்தனை டைம்ஸ் வரும்? 3 டைம்ஸ் வரும். 3 டைம்ஸ் அப்படின்னா 27 வருமா? மிச்சம் 1 அங்க போகும்போது 2 கிடைக்கும். ஓகேவா? அப்ப 3.2 வந்து இருக்கும். அப்ப ஒரு ரேஷியோ எவ்வளவு நமக்கு? 3.2 கிலோகிராம் அப்படிங்கிறது. அப்ப நமக்கு காப்பர் அவன் வந்து எவ்வளவு கொடுத்திருக்கான்? 11 கொடுத்திருக்கான். அப்ப 11 into 3.2, 11 into 3.2 எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 35.2ன்னு அர்த்தம். ஓகேவா? சோ இங்க பிளஸ் என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு 35.2 அப்படின்னு வந்து கிடைக்கும். ஓகேவா? ரெண்டையும் ஆட் பண்ணும்போது 64 கிலோகிராம் நமக்கு கிடைக்கும். ஓகேவா? ஓகே. அடுத்து The salary of Ram and Bheem are in the ratio 2:3. If their salaries are increased by rupees 4000, then ratio of their new salaries is 50:67. Then find the new salary of Bheem. Ram மற்றும் பீம் இருவரின் சம்பளம் 2:3 என்ற விகிதத்தில் உள்ளது. இவர்களின் சம்பளங்களிலிருந்து 4000 அதிகரிக்கப்பட்டால் புதிய சம்பளம் விகிதம் 50:67 ஆகும் எனில் பீம் என்பவரின் புதிய சம்பளம் எவ்வளவு அப்படிங்கிறதா கொஸ்டின். ஓகேவா? ராம் பீம்னு ரெண்டு பேர் இருக்காங்க. ஆல்ரெடி அவங்க வாங்கிட்டு இருக்க சேலரியோட ரேஷியோ என்னவா இருக்கு? 2:3 ரேஷியோவா இருக்கு. இப்ப திடீர்னு என்ன ஆயிருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களுக்குமே 4000 4000 இன்க்ரீஸ் ஆனதுக்கு அப்புறம் அவங்களோட புதிய ரேஷியோ என்னவா இருக்கு அப்படின்னா 50:67 இருக்கு. இப்ப புதுசா இருக்க சேலரி எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணதுக்கு அப்புறம் பீமோட சேலரி என்னன்னு கேட்கலாம். ஃபர்ஸ்ட் சம் பார்த்தோம் இல்லையா, அதே மெத்தட ஃபாலோ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் எனக்கு 2x 3xன்னு இருக்கு. இப்ப எனக்கு என்ன ஆகுது? 4000 ஆட் ஆகுது ஒவ்வொருத்தவங்களுக்கும். ஓகேவா? ஆட் ஆனதுக்கு அப்புறம் எனக்கு புது ரேஷியோ எவ்வளவு இருக்கு? 50/67 அப்படின்னு வந்து இருக்கு. ஓகேவா? எப்பவும் போல நான் என்ன பண்ணிக்கிறேன்? கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கிறேன். ஓகே, கிராஸ் மல்டிபிள் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்? 67 into 2x plus 4000 அப்படின்னு கிடைக்கும். இங்கே 50 into 3x plus 4000 அப்படின்னு வந்து வேல்யூ கிடைக்கும். ஓகேவா? கிடைக்கும் போது நான் என்ன பண்ணிக்கிறேன்னா உள்ள மல்டிபிள் பண்ணிக்கிறேன். உள்ள மல்டிபிள் பண்ணும்போது 67 into 2 எவ்வளவு கிடைக்கும்னா 7 2 are 14, remain 1, 6 2 are 12, 13.
134x plus இங்க பண்ணும்போது ஆல்ரெடி இந்த 3 0 இருக்கும். Then 6 4 are என்னது 6 4 are 28, remainder 2, 6 4 are 24, 24, 26, 25, 26. So இது கிடைக்கும். And அதே மாதிரி இங்க மல்டிபிள் பண்ணும்போது 5 3 are 15, already ஒரு 0 plus 5 4 are 20, already இங்க ஒரு 0 இருக்கு, 0 இங்க ஒரு 3 0 இருக்கு. ஓகேவா? ஓகே, இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன், எனக்கு எக்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் வேணும். அதனால நான் என்ன பண்ணிக்கிறேன், இதில் மத்ததெல்லாம் இந்த பக்கம் கொண்டு வந்துருக்கேன், நம்பர்ஸ் எல்லாம் இந்த பக்கம் வச்சுக்கிறேன். இந்த நம்பர் அந்த பக்கம் வரும்போது மைனஸ்ல வரும். ஓகேவா? நான் எக்ஸ் இங்க வச்சுக்கிறேன். அப்போ ஆட்டோமேட்டிக்கா 134 அந்த சைடு வரும்போது -134 எக்ஸா கிடைக்கும். ஓகேவா? எக்ஸா வரும்போது எனக்கு இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது வெறும் 68,000 எனக்கு கிடைக்கும். இங்க என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 150ல 134 போச்சு அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 16 கிடைக்கும். 16x. அப்ப x equal to 68,000 divide by 16. ஓகேவா? இப்படி போடும்போது நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 4250 அப்படிங்கிறது. ஓகேவா? எக்ஸ் இது எக்ஸ் வேல்யூ. ஆனா அவன் நம்ம கிட்ட என்ன கேக்குறான், பீமோட வேல்யூ என்ன அப்படின்னு வந்து கேக்குறான். ஓகேவா? பீம் வாங்குற சம்பளத்தோட வேல்யூ என்ன, பீமோட இப்ப புது சம்பளத்தை தான் நம்ம என்னன்னு வச்சிருக்கோம், 3x plus 4000 அப்படின்னு வந்து வச்சிருக்கோம். ஓகேவா? வெறும் 3x மட்டும் கண்டுபிடிச்சீங்கன்னா அது அவன் முன்னாடி வாங்கிட்டு இருந்த சம்பளம். இப்ப அவன் புதுசா வாங்குற சம்பளம்னு கேட்காட்டி 4000 இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்களே, so 4000. So 3x plus 4000 என்னன்னு கண்டுபிடிக்கணும். 3 into X value என்னன்னு கண்டுபிடிச்சோம், 4250 plus 4000. ஓகேவா? ஸோ 3 ஆல மல்டிபிள் பண்ணும் 0, 3 5 15, remainder 1, 3 2 6 7 12 plus 4000. ஓகேவா? எவ்வளவு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 16,750 ரூபாய் வரும். ஓகேவா? இப்ப பீம் வாங்குற சம்பளம் எவ்வளவு, 16,750. இதெல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிளான சம்ஸ் தான். ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தென் அடுத்த சம், ரெண்டு நம்பர்ஸ் இருக்கு, ரெண்டு நம்பர்ஸோட ratio, two numbers are in the ratio 5:6. If 8 is subtracted from each of the numbers, the ratio becomes 4:5. Find the numbers. இரு எண்கள் 5:6 விகிதத்தில் உள்ளது. ஒவ்வொரு எண்ணில் இருந்தும் 8 கழித்தால் விகிதம் 4:5 ஆகிறது எனில் அந்த இரு எண்கள் என்ன அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? ஆல்ரெடி ஒரு நம்பர் இருக்கு. ஓகேவா? ஓகே, என்ன ரேஷியோல இருக்கு, 5x ஒரு ரேஷியோல இருக்கு, இது 6x அப்படிங்கிற ரேஷியோல இருக்கு. அதுல இருந்து 8 மைனஸ் பண்றாங்களாம். 8 மைனஸ் பண்ணதுக்கு அப்புறம் புதுசா ஃபார்ம் ஆகுற ரேஷியோ என்னவா, 4:5னா 4/5 எழுதலாம். இப்ப அந்த நம்பர் என்ன அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? சோ நான் என்ன பண்ணிக்கிறேன், எப்பவும் போல கிராஸ் மல்டிபிள் பண்ணும்போது இது 25x மாறிடும். தென் இங்க 40 ஆயிரும். தென் 4 இது கூட மல்டிபிள் பண்ணும்போது இங்க 24x கிடைக்கும். மைனஸ் 8 4 32 கிடைக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன், எப்பவும் போல எனக்கு எக்ஸ் எல்லாம் ஒரு பக்கம், நம்பர் எல்லாம் ஒரு பக்கம். இப்போ 25 இங்க இருக்க பிளஸ் 24 அங்க போகும்போது மைனஸ் 24x மாறிடும். சாரி, இங்க எக்ஸ் வரும். அதுக்கப்புறம் இங்க இருக்க 32 அப்படியே இருக்கும், இங்க இருக்க மைனஸ் 40 என் சைடு போகும்போது பிளஸ் 40 மாறிடும். ஓகேவா? ஓகே, சாரி, இங்க ஒரு மைனஸ் இருக்குல்ல. ஓகே, இப்போ எனக்கு இங்க போகும்போது இங்க வந்து எக்ஸ் கிடைக்கும். இங்க வந்து எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 8 கிடைக்கும். ஓகேவா? 8. இங்க பெரிய நம்பர் வந்து 40, 40க்கு முன்னாடி பிளஸ் இருக்குனாட்டி எனக்கு பிளஸ். இப்போ எக்ஸ் வேல்யூ 40ன்னு தெரிஞ்சிருச்சு. அவன் கேட்கறது என்ன? ஃபைண்ட் the நம்பர்ஸ்னு கேட்கறான். நம்பர்ஸ்னா இந்த ரெண்டு நம்பர். ஓகேவா? ஸோ 5:6, 5x 6x எவ்வளோன்னு கேட்கறான். 5 into 8, 6 into 8, 5 8s are 40, 6 8s are 48. இந்த ரெண்டு நம்பர் தான் அது. ஓகேவா? ஓகே, அடுத்த sum. In what proportion must the grocer mix wheat at rupees 2.04 per gram and rupees 2.88 per kilogram so as to make a mixture of worth rupees 2.52 per kilogram? இது ஒண்ணும் இல்லை. ஓகேவா? அதாவது வீட் இருக்கு, வீட் வெரைட்டிஸ் இருக்கு. ஒரு வீட் வெரைட்டியோட அமௌண்ட் எவ்வளவு per kilogram எவ்வளவு சொல்றாங்கன்னா 2.04 சொல்றான். இன்னொரு கிலோகிராம் வீட் வந்து இருக்கு. ஓகேவா? அது பெர் கிலோகிராம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 2.88. இப்ப இது ரெண்டையும் சேர்த்தி புது வெரைட்டியை வந்து உருவாக்குறாங்க. அந்த புது வெரைட்டியை வந்து அவங்க எவ்வளவுக்கு விற்கிறாங்கன்னா பர் கிலோகிராம் 2.52க்கு விற்கிறாங்க. அப்ப இந்த மிக்ஸ் பண்ணாங்க இல்லையா ரெண்டு வீட் வெரைட்டியும் என்ன ரேஷியோல மிக்ஸ் பண்ணிருப்பாங்கிறதான் கொஸ்டின். ஓகேவா? இது மாதிரி இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அலிகேஷன் அண்ட் மிக்சர் மெத்தடை யூஸ் பண்ணணும். ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் அவங்க நான் எப்படி போடுறேன் அப்படின்னு வந்து பாருங்க, டவுட் இருந்தா கேளுங்க. ஃபர்ஸ்ட் எனக்கு 2.04 ஒரு வெரைட்டி இருக்கு, இருக்கா? இருக்கு. அடுத்து 2.88ன்னு ஒரு வெரைட்டி இருக்கு, இருக்கா? இருக்கு. இது ரெண்டையும் சேர்த்தி எனக்கு புது வெரைட்டி ஒன்று உருவாக்குறாங்க. உருவாக்குனதுக்கு அப்புறம் அது எவ்வளவு ருபீஸ்க்கு விற்கிறாங்க? 2.52க்கு விற்கிறாங்க. அதை நான் இங்க 2.52ன்னு நடுவுல எழுதிக்கிறேன். ஓகேவா? ஓகே, புரிஞ்சுதா? இப்ப ஏன் எழுதிருக்குன்னு தெரிஞ்சுதா? இது வீட் வெரைட்டி 1, இது வீட் வெரைட்டி 2, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் 2.52ன்னு புது அமௌண்ட்டுக்கு விற்கிறாங்க. அப்ப என்ன ரேஷியோல இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிருப்பாங்கிறது கொஸ்டின். ஓகேவா? இப்ப நான் என்ன பண்ணிக்கணும்னா இந்த 2.52ல இருந்து இந்த நம்பரை மைனஸ் பண்ணி வர்ற ஆன்சரை இங்க எழுதணும். இந்த 2.88ல இருந்து இதை மைனஸ் பண்ணி வர்ற ஆன்சரை இங்க எழுதணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் 2.52ல இருந்து 2.04 மைனஸ் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 0.48 அப்படிங்கிற வேல்யூ கிடைக்கும். ஓகேவா? ஓகே, அடுத்து 2.88ல இருந்து 2.52வை மைனஸ் பண்ணதுக்கு அப்புறம் என்ன வேல்யூ கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா 0.36 அப்படிங்கிற வேல்யூ வந்து கிடைக்கும். ஓகேவா? ஓகே, இப்ப இதை நம்ம இது வந்து இதான் ரேஷியோ ஆக்சுவலா. இதை வந்து இன்னும் சிம்பிளிஃபை பண்ணும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 6th டேபிளால சிம்பிளிஃபை பண்ணலாம். இப்ப 6:8ன்னு கிடைக்கும். ஓகேவா? திரும்ப இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது 3:4ன்னு கிடைக்கும். ஸோ 3:4 தான் இதோட ரேஷியோ. ஓகேவா? Okay, first wheat 1 type 1 type 2 ரெண்டு வீட் வெரைட்டிஸ் இருக்கு. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி புதுசா ஒரு வெரைட்டி கிரியேட் பண்ணி அது பர் கிலோகிராம் 2.52க்கு விற்கிறாங்க. அப்படி விற்கும் போது ரெண்டு வீட்டையும் என்ன ரேஷியோல வந்து மிக்ஸ் பண்ணிருப்பாங்கிறது கொஸ்டின். இந்த அலிகேஷன் மிக்சர்ல வெரைட்டி வந்து இப்படி எழுதிக்கங்க, வெரைட்டி 2 இந்த பக்கம் எழுதிக்கங்க, நடுவுல புதுசா கிரியேட் ஆன ஒரு வெரைட்டியை எழுதிக்கங்க. சோ இதுல இருந்து இதை மைனஸ் பண்ணி ஆப்போசிட் சைட்ல எழுதுங்க, வீட் 2ல இருந்து இதை மைனஸ் பண்ணி இங்க எழுதுங்க. ஓகேவா? தென் இது ரெண்டுக்கும் ரேஷியோ எடுத்தீங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு.
அவ்வளவுதான். 3:4 ரேஷியோல மிக்ஸ் பண்ணிருக்காங்க. அடுத்து லாஸ்ட் சம் 94 அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்கு. ஓகேவா? அந்த நம்பர் ரெண்டு பார்ட்டா டிவைட் பண்றாங்க. அது எவ்வளவு ஈக்குவலா டிவைட் பண்றாங்களா, எப்படி டிவைட் பண்றாங்க, அது எதுவுமே கொடுக்க காணோம். ஓகேவா? டிவைட் பண்ணிருக்காங்க. டிவைட் பண்ணும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பார்ட் இருக்கும் இல்லையா, ஃபர்ஸ்ட் பார்ட்டோட ஃபர்ஸ்ட் ரெண்டு பார்ட்டா பிரிக்கிறாங்க. அந்த ரெண்டுல ஃபர்ஸ்ட் பார்ட்டோட ஃபிஃப்த் பார்ட்டும் செகண்டா இன்னொரு பார்ட் இருக்கும் இல்லையா, அந்த செகண்ட் பார்ட்டோட எயித்து பார்ட்டும் என்ன ரேஷியோல இருக்குன்னா 3:4 ரேஷியோல இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் பார்ட் என்ன அப்படிங்கறதான் கொஸ்டின். ஓகேவா? சோ இன்னொருக்கா சொல்றேன். ஒரு நம்பர் இருக்கு 94 அப்படின்னு. ஓகேவா? அதை ரெண்டா பிரிக்கிறாங்க. ஓகேவா? அதை ரெண்டா பிரிக்கும் போது இது பார்ட் 1 வச்சுக்கோங்க, இது பார்ட் 2ன்னு வச்சுங்க. ஓகேவா? இதோட ஃபிஃப்த் பார்ட் இதை திரும்ப பிரிக்கும் போது இதை அஞ்சா பிரிக்கும் போது ஃபிஃப்த் பார்ட்டும், இதை எட்டா பிரிக்கும் போது இதோட எயித்து பார்ட்டும் என்ன ரேஷியோல இருக்குன்னு கொடுத்துருக்கான் அப்படின்னா 3:4 ரேஷியோல இருக்கு. அப்போ அதோட ஃபர்ஸ்ட் பார்ட் என்ன அப்படிங்கிறது கொஸ்டின். நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா என்னோட ஃபர்ஸ்ட் பார்ட்டை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். என்னோட செகண்ட் பார்ட் என்னவா இருக்கும்? ஆல்ரெடி நான் பிரிச்ச என்னோட ஃபர்ஸ்ட் பார்ட்ல இருந்து 94ல இருந்து என்னோட ஃபர்ஸ்ட் பார்ட்டை மைனஸ் பண்ணதுக்கு அப்புறம் ரிமைண்டரா ஒரு நம்பர் இருக்குமா, அந்த நம்பர் தான் என்னோட செகண்ட் பார்ட். அப்ப 94 மைனஸ் எக்ஸ், எக்ஸ்ங்கிறது இனிஷியலா நான் எடுத்துக்கிட்டேன் என்னோட ஃபர்ஸ்ட் பார்ட். அந்த பார்ட்டை நான் 94ல மைனஸ் பண்ணதுக்கு அப்புறம் மிச்சம் இருக்கிறது என்னோட செகண்ட் பார்ட். ஓகேவா? இப்போ மைனஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுல ஃபர்தரா ஃபர்ஸ்ட் பார்ட் என்ன பண்ண சொல்லிருக்காங்க, 5 பார்ட்டா பிரிக்கிறாங்க. Then second பார்ட்டை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 8 பார்ட்டா பிரிக்கிறாங்க, டிவைட் பை 8. ஓகேவா? இது என்ன ரேஷியோல இருக்கா எனக்கு 3:4 ரேஷியோல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஓகே. இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்பவும் போல நம்ம டிவிஷன்ல எழுதிக்கலாம். Divide by 94 by x divide by 8 equal to 3:4 அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே. இது மேல போயிரும், இது கீழே வரும்போது 8x divide by 5 into 94 minus x equal to 3:4 அப்படின்னு வந்து கிடைக்கும். அதாவது இதையும் நம்ம எப்படி எழுதிக்கலாம்னா 3/4னு எழுதிக்கலாம். 3/4 அப்படின்னு எழுதும்போது கிராஸ் மல்டிபிள் பண்ணுங்க. கிராஸ் மல்டிபிள் பண்ணும்போது என்ன வரும், 8 4 32, 32x equal to 5 into 3 multiple பண்ணும்போது 15, 94 minus x, இது அப்படியே தான் இருக்கும். ஓகேவா? ஸோ நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்டிபிள் பண்ணிக்கிறேன் இந்த 15 உள்ள. ஸோ மல்டிபிள் பண்ணும்போது 15 into 94 minus 15x அப்படின்னு எனக்கு வேல்யூ கிடைக்கும். ஓகேவா? ஓகே. இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்துக்கிறேன். எக்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வரும்போது 32x plus இங்க இருக்க மைனஸ் 15 அந்த சைடு வரும்போது பிளஸ் 15 வரும். 15x equal to 15 into 94. ஓகேவா? ஆட் பண்ணும்போது ரெண்டும் என்ன வரும் எனக்கு 47 கிடைக்கும். 47x equal to 15 into 94, x equal to 15 into 94. இங்க இருக்க 47x multiple இருக்கிறது அங்க போனா டிவைட்ல போகும். ஸோ டிவைட்ல 47 எழுதும்போது இந்த 47ஆல இந்த 94 அடிக்கும் போது எனக்கு 2 டைம்ஸ் கிடைக்கும். ஓகேவா? அப்ப x equal to 30 அப்படிங்கிறது என்னோட வேல்யூ. ஓகேவா?
ஓகே, ஏன் இந்த எக்ஸ் 30யோட நிறுத்துறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபர்ஸ்ட் பார்ட் என்னன்னு தான் வச்சிருந்தோம், எக்ஸ் தான் வச்சிருந்தோம். அவன் கொஸ்டின்ல ஃபர்ஸ்ட் பார்ட் தான் கேட்கறான். இப்போ ஃபர்ஸ்ட் பார்ட்டோட வேல்யூ என்ன? எக்ஸ். இன்னொருக்க நான் சொல்றேன். சோ 94னு ஒரு நம்பர் இருக்கு. அந்த நம்பரை ரெண்டு பார்ட்டா டிவைட் பண்றாங்க. பார்ட் 1 பார்ட் 1 ரெண்டு நம்பரா டிவைட் பண்றாங்க. பார்ட் 1ஓட ஃபிஃப்த் பார்ட்டும் பார்ட் 2ஓட எயித்து பார்ட்டும். ஓகேவா? அது ரெண்டுமே என்ன ரேஷியோல இருக்கான்? 3:4 ரேஷியோல இருக்கான். அப்படி இருக்கும்போது எனக்கு ஃபர்ஸ்ட் பார்ட்டோட வேல்யூ என்ன அப்படின்னு வந்து கேக்குறாங்க. சோ நான் என்ன பண்ணிக்கிறேன், எனக்கு ஃபர்ஸ்ட் பார்ட்டை நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். அப்ப செகண்ட் பார்ட் ஆட்டோமேட்டிக்கா என்ன இருக்கும், அது மைனஸ் பண்ணது போக, ஃபர்ஸ்ட் பார்ட்டை மைனஸ் பண்ணது போக தான் செகண்ட் பார்ட்ல இருக்கும். அதனால அதை 94 மைனஸ் எக்ஸ் அப்படின்னு வந்து எடுத்துக்கிறேன். ஓகேவா? சோ இதோட ரேஷியோல எழுதி இது என்ன ரேஷியோல இருக்குன்னா 3:4 ரேஷியோல இருக்கு. இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது எனக்கு எக்ஸ் வேல்யூ 13 கிடைச்சிருது. இதுவே வந்து அவன் செகண்ட் பார்ட் கேட்கறான் அப்படின்னா 94 minus x, so 94 minus 30. ஓகேவா? போடும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னா 64. அப்ப செகண்ட் பார்ட் 64 தான் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஓகே, இன்னையோட நமக்கு வந்து ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் வந்து முடிஞ்சது. ஓகேவா? இதுல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு நம்ம வேற ஒரு டாபிக்கோட பார்க்கலாம். தினம் தினம் கொடுக்குற கொஷின்ஸை மறக்காம டெஸ்ட் எழுதுங்க. Okay, okay, bye, thank you.